உயிர்த்தெழுந்த இயேசு கிறிஸ்துவின் உன்னதமான நாமத்தினாலே உங்கள் ஒவ்வொருவரையும் இந்த புதிய நாளிலே ஜீவனுள்ள தேவனுடைய வார்த்தையின் மூலமாய் சந்திப்பதில் நான் கர்த்தருக்குள் மகிழ்ச்சி அடைகின்றேன். மீகா ரெண்டு பதிமூன்று. தடைகளை நீக்கி போடுகிறவர் அவர்களுக்கு முன்பாக நடந்து போகிறார். அவர்கள் தடைகளை நீக்கி வாசலால் உட்பிரவேசித்து கடந்து போவார்கள். அவர்கள் ராஜா அவர்களுக்கு முன்பாக போவார். கர்த்தர் அவர்கள் முன்னிலையில் நடந்து போவார். Micah chapter two verse thirteen. God will open the way for them and lead them out of exile. They will break out of the city gates and go free. Their king, the Lord himself, will lead them out. Amen. கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. நம்முடைய தடைகளை நீக்கி போடுகிற கர்த்தர் இன்னும் ஜீவிக்கிறார். அவர் இந்த நாளிலே இதுவரைக்கும் உங்களுடைய வாழ்க்கையில், உங்களுடைய குடும்பத்தில், உங்களுடைய பிள்ளைகளுக்கு எதிராக இருக்கிற எல்லா தடைகளையும் அவர் இந்த நாளிலே நிச்சயமாய் முறியடிக்கப் போகின்றார். இஸ்ரவேல் ஜனங்களுக்கு கானான் தேசத்திற்கு செல்வதற்கு முன்பதாக அநேக தடைகள் வந்தது. ஆனால் கர்த்தர் அவர்களுக்கு முன்பாக சென்றார். கர்த்தர் அவர்களோடு கூட இருந்தார். பரிசுத்த ஆவியானுடைய பிரசன்னம் அவர்களை விட்டு விலகவில்லை என்று வேதம் சொல்கிறது. எனக்கு அன்பான தேவஜனமே, இந்த நாளிலும் ஆவியானவர் உங்களை பார்த்து சொல்கிறார், நீங்கள் எதற்கும் கலங்க வேண்டாம், எதை குறித்தும் பயப்பட வேண்டாம். நான் உங்களுக்கு போகிறேன், என் பிரசன்னம் உங்களுக்கு முன்பாக செல்லும் என்று வேதம் சொல்கின்றது. கர்த்தர் உங்கள் முன்னே போவார், இஸ்ரவேலின் தேவன் உங்கள் பிறகே உங்களை காக்கிறவராயிருப்பார். ஆமேன். எனக்கு அன்பான தேவஜனமே, இந்த புதிய நாளிலே நீங்கள் இந்த வார்த்தையை நம்பி இயேசு கிறிஸ்து அவர் எனக்கு முன்பாக செல்கின்றார். யூத ராஜ சிங்கம் அவர் என் முன் செல்வதனாலே சாத்தான் எனக்கு எதிராக கொண்டு வருகிற எல்லா தடைகளையும் அவர் நிச்சயமாய் நிர்மூலப்படுத்துவார் என்று நம்புவோம். இந்த நாளிலே கர்த்தர் உங்களுக்கும் எனக்கும் ஜெயத்தை கொடுக்கிறார். ஆமேன். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படும்படியாய் தேவனை நாம் ஸ்தோத்தரிப்போமா? கிருபையும் இரக்கமும் நிறைந்த நல்ல தகப்பனே, இந்த நல்ல நாளுக்காக உமக்கு நன்றி அப்பா. நீர் இந்த நாளிலே எங்களுடைய தடைகள் எல்லாவற்றையும் சாத்தான் கொண்டு வந்த, சாத்தான் ஏற்படுத்தி வைத்திருக்கிற எல்லா தடைகளையும் நீர் நிர்மூலப்படுத்தினதற்காக உமக்கு நன்றி அப்பா. யூத ராஜசிங்கம் எங்களுக்கு முன்பாக செல்கிறபடினாலே நீர் எங்களுடைய தடைகளை நீர் முடிய முறியடித்ததற்காக உமக்கு நன்றி அப்பா. நம்புகிறோம், விசுவாசிக்கிறோம், அற்புதத்தை பெற்றுக்கொள்கிறோம். ஆமேன். God bless you. Jesus loves you. Amen.